இந்த வீடியோவை வழங்குவோர் S23. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
வணக்கம், நான் ஒளிப்பதிவாளர் N.K. Ekambaram.
வணக்கம், நான் அருவம் படத்தோட டைரக்டர் சாய் சேகர் பேசுகிறேன்.
இது முழுக்க முழுக்க வந்து சித்தார்த்துக்கான படம்.
சோஷியல் அவேர்னஸ் இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. நிறைய விஷயங்கள் கோவப்படுவார். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கே வந்து பெரிய தவறு நடக்கும் அப்படின்னா,
ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்ஷன் ஃபிலிம் இது வரைக்கும் அவர் பண்ணதில்லை.
விளையாட்டுத்தனமாக இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி இருப்பாங்க. காம்ப்ளிகேட்டடான ஒரு 6 நாள் ஷூட் பண்ண ஒரு ஃபேக்ட்ரியில்.
சில்வா மாஸ்டர் தான் வந்து ஒரு 4-5 நாள் நாங்கள் நைட்லேயே அதை ஷூட் பண்ணோம்.
அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னா சைலண்டாக இருப்பார்.
அதை டேயில் ஷூட் பண்ணி அதை நைட்டாக கொண்டு வர்றதுக்கு வந்து பெரிய மெனக்கெடல் இருந்துச்சு. இதுதான் வந்து என் லைஃப் டைமில் வந்து இந்த ஒரு சீக்வன்ஸுக்கு இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணது இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு படமே ஒரு சமூக அக்கறை உள்ள படம். ஏன்னா அந்த டைட்டில் லைன்லேயே சொல்லியிருந்தீங்க, இல்லாத உணவு என்னோட கனவு அப்படின்னு சொல்லிட்டு.
கலப்படம் இல்லாத உணவு
ஸோ இண்டஸ்ட்ரியில வந்து ஃபஸ்ட்டு படமே ஒரு சோஷியல் மெசேஜோடு வரும்போது மக்கள்கிட்ட இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இது நல்லா ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ட்ரெண்டிங்கான இருக்கிற ஒரு இன்னைக்கு நடந்துகிட்ருக்கிற நடக்க போகிற நிறைய விஷயம் இன்றைக்கி அது. அதுவும் வந்து உணவு சம்மந்தப்பட்ட விஷயம்னும் போது வந்து கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும் கண்டிப்பாக. ஒரு நல்ல விஷயம்தான் அந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக நல்லா ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சூப்பர் சார். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, விஜய் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, சொல்லிகிட்டே போகலாம் அந்த மாதிரி. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பெஷலாக அமைஞ்சது என்ன சார் உங்களுக்கு?
என்னென்னா இந்த படம் வந்து அருவம் இப்போ siddharth வந்து நிறைய படங்கள் வந்து செலக்டிவாக பண்ணியிருக்காப்புல. மேக்ஸிமம் வந்து அவர் வந்து சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிமு ப்ளஸ் ஒரு ரொமான்டிக் லவ் இதை பண்ணியிருக்காப்புல. இது முழுக்க முழுக்க வந்து சித்தார்த்துக்கான படம். ஒரு action orient thriller, social message. அவர் வந்து சோசியல் மெசேஜ் பண்ணுறதுல வந்து ரொம்ப பிடிக்கும், ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து எனக்கு சித்தார்த்தும் நானும் வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கக்குள்ளேருந்து எனக்கு வந்து ரெண்டு பேரும் நான் நண்பர்கள். ஸோ எனக்கு இந்த படத்தில் வந்து அது வந்து பெரிய ஹெல்ப் ஆச்சு. அடுத்தடுத்து நாங்கள் மூவ் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து அந்த கோஆப்ரேஷன் ஒர்க்கு எல்லாமே கன்சல்ட் பண்ணுறது, இந்த சீன் நரேஷன் எல்லாமே ஈஸியாக அவர்கிட்டருந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு.
சார் சொன்னதான் சார். ஆக்சுவலி siddharth சார் வந்து ரொம்ப சூஸியாக தான் படம் பண்ணுவார்.
ஆமாம்,
அதுவும் அவரோட இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் அண்டர் ரேட் ஆக்டர்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு காவிய தலைவன், எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே அதில் அந்த லைஃப்பை கொடுத்துருவார் அந்த கேரக்டருக்குள்ளே. ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சமூக அக்கறை அவருக்கு நிறையவே இருக்குது.
நிச்சயமாக.
சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஸோ அவரை சூஸ் பண்ணதுக்கான முக்கியமான காரணம்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
இல்லை, மிக முக்கிய காரணம் வந்து கொஞ்சம் ரொம்ப கரெக்டான ஒரு மனிதர். அவருக்கு சோஷியல் அவேர்னஸ் இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. நிறைய விஷயங்கள் கோவப்படுவார், நல்ல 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 விஷயங்களுக்கு கோவப்படுவார். பட் இந்த விஷயம் வந்து என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கதை பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன கோவம். கலப்படம் இல்லாத உணவு கனவுங்கிறது, எல்லோரும் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், நல்ல உணவு சாப்பிட்ணுங்கிறது. இது அந்த ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் இணையிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஆன்லைன் ஆஃபர், ஒரு பக்கம் அந்த இது இந்த பக்கம் இதுன்னு வரும்போது, ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் அந்த உணவு கலப்படமில்லாத உணவு அப்படின்ற ஒரு விஷயம் வரீங்க.
ம்
இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கறி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு.
ம் ம் ம்
ஸோ இந்த ஆன்லைன் விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்குது?
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எங்கே வந்து பெரிய தவறு நடக்கும் அப்படின்னா, உணவு தயாரிக்கிற இடத்துக்கும் தட்டுக்கு வர்றதுக்கு உண்டான நேரம்தான். ஸோ இங்கே வந்து நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு பேகை பார்த்துக்கப்பா, நம்ம ஒரு பேகை வந்து வச்சுக்கிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லையோ உட்காந்துருந்தோன்னா ஒரு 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 திருடன் கூட வந்து பக்கத்தில் வந்து நிற்க மாட்டான். திருடன்னு எண்ணம் கூட ஒருத்தனுக்கு வராது. இதே அந்த பேக் அனாதையாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து யார் வேணால் கையை வைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இது. எங்கேயோ இருக்கிற உணவை வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஃபுட்டு அப்படிங்கிறத நான் தப்புன்னு சொல்ல வரல. அது நல்ல ஃபுட்டாக இல்லையான்னு தெரிஞ்சு சாப்பிட்றது நல்லதுன்னு நான் சொல்ல வரேன், அவ்வளோ.
ஸோ Catherine Tresa, so அவங்களும் வந்து ரொம்ப சில பல ரொம்ப மினிமலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க படங்கள். ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஆப்ட் ஆவாங்கன்னு நினச்சிங்க? ஏன்னா சோஷியல் காசு அப்படி இருக்கிற ஒரு படத்தில் எந்த அளவுக்கு ஆப்ட் ஆவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து அவங்களோட இதுக்கு முன்னாடி முந்தைய படங்கள் நான் பார்த்துருக்கேன். குட் பெர்ஃபார்மர் அவங்க. அவங்க முதல் படமே அந்த அந்த மெட்ராஸ்லேயே ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு குட் பெர்ஃபார்மர் தேவைப்பட்டுச்சு அந்த இடத்துல. பெர்ஃபார்மர் தேவைப்பட்டுச்சு. இப்போ சித்தார்த்துக்கும் மேட்ச் ஆகிற ஒரு ஹீரோயினாக தேவைப்பட்டாங்க. அவரோட மெச்சூர்டாக இருந்துடக்கூடாது, அவருக்கு ரொம்ப கீழே வரக்கூடாது, ரொம்ப மிடில் இருக்கணும். ஸோ இதெல்லாமே செலக்ட் பண்ணும்போது கேத்ரின் சரியாக இருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அவங்க முந்தைய படங்கள் பார்த்ததுனால எனக்கு அவங்க நல்லா நடிப்பாங்கங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ எனக்கு இந்த கேரக்டர் வந்து ரொம்ப சில இடங்களில் ரொம்ப பப்ளியாக பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது பிஃபோர் அவங்க ஸ்மெல்லிங் சென்ஸ் இருக்காது அவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கும்போது கொஞ்சம் வந்து துடுக்குத்தனமாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப யதார்த்தமாக, ஒரு சின்ன சின்ன உயிர்களை நேசிக்கும் போது ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி இருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் ஒரு வேரியேஷன் கொஞ்சம் சீரியஸ் ஆவாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு 2-3 வேரியேஷன் இருக்குது அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸில். இது இவங்க சரியாக இருப்பாங்கன்னு நினச்சேன். முந்தைய படங்கள் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப கரெக்டாக அமைஞ்சிருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னு எனக்கு உண்மையிலே திருப்தியாக இருக்குது எனக்கு.
சார் உங்ககிட்ட சார், சென்னை மற்றும் பாண்டிச்சேரி ரெண்டு இடங்கள்ல தான் இப்போ ஷூட் அதிகமாக போச்சு. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து siddharth சார் க்ளோஸ் அப்படின்றதுனால ஸோ இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அமைஞ்ச விஷயம் என்ன? இதெல்லாம் எனக்கு மோஸ்ட் கம்ஃபர்டபுளாக இருந்த விஷயம் அப்படின்னா உங்களுக்கு இது சார் எனக்கு.
கம்ஃபர்டபுள்னால் ஒரு சீன் பண்ணக்குள்ளே நாங்கள் வந்து இப்போ அவர் இப்போ சீன் நரேட் பண்ணுவார், எப்படி எடுக்க போகிறோன்றதையும் அவர் சொல்லிவிடுவார். ஸோ அவர் உள்ளுக்குள்ளே அவருக்கு வந்து அந்த அவருக்கும் ஒரு இயக்குனர் உள்ளே இருப்பார்ல, அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவர் இப்போ இந்த சீனை ஒரு 2 ஹவர்ஸில் பண்ணிடுவோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கோஆப்ரேஷன் இருக்கும். அதே போல் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் என்னென்னா தொடர்ந்து சில நேரத்தில் சாப்பிடக்கூட முடியாது. ரோப்பு ஹார்னஸ்ட்டு அந்த மாதிரி பரபரப்பாக போகக்குள்ள வந்து இல்லை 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 சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு இல்லை, எங்கள் கூடவே வருவார். அந்த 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 அதனால தான் இந்த படத்தை வந்து இவ்வளோ ஒரு குறுகிய காலத்தில் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. மேக்கிங்க்கு வந்து அவ்வளோ வந்து, ஏன்னா ஆக்ஷன் வந்து அவர் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்ஷன் ஃபிலிம் இது வரைக்கும் அவர் பண்ணதில்லை. இதில் ஒரு 5 சீக்வன்ஸ் வந்து ஆக்ஷனாகவே இருக்குது. அப்போது அதில் ஒரு 25 days 30 day 25 days வந்து நம்ம ஆக்ஷன் வந்து எடுத்திருக்கோம்னா அதுக்கு வந்து அவரோட ஸ்ட்ரெயின், அவர் ஏற்கனவே அந்த சின்ன இன்ஜுரி இருந்தது, அது அந்த பெயினெல்லாம் தாங்கிட்டு கூட நம்மளுக்கு வந்து நம்ம கோஆப்ரேஷன் இருந்தார்.
அந்த டைமில் வந்து ஆக்சுவலி ஒரு ரோப்பை அழிக்க வேண்டியது இருக்குது மாஸ்டர். அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து முன்னாடி ஒரு ப்ராப்ளம் இருக்குது ஷோல்டரில், அது வேறு ஒரு படத்தினால ஏற்பட்டது.
அப்போ வந்து 2 நாளுக்கு அப்புறம் கழித்து சர்ஜரிக்கு போயிட்டாருன்னா வரதுக்கு ஒரு மாதம் ஆகும் நிச்சயமாக ரெஸ்ட்டுக்கு. என்ன பண்ண, நான் சர்ஜரிக்கு போகல, போயிட்டேன்னா வந்து படம் நிற்கும், நீங்கள் வந்து இதை முடிச்சிருங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஸோ சில்வா மாஸ்டரும் வந்து அவருக்கு பெயின் இருக்கிறத பார்த்து பார்த்து இந்த ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணும். என்ன இருந்தாலும் கொஞ்சம் ரோப் போட்டு இருக்கும்போது பெயின் வரதானே செய்யும். பட் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நடித்து கொடுத்தாரு. நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து siddharth சார் நம்ம கதை சொல்லியிருக்கோம். ஏன்னா அவருக்குள்ளே ஒரு டைரக்டர் இருக்கார், ஒரு ப்ரொடியூசர் இருக்கார், ரொம்ப புத்திசாலியான ஆள் வேறு. நான் முன்னாடி நினச்சப்போ கதைக்கு சூட் ஆவார், அப்புறம் அவர்கிட்ட போனால் ரொம்ப புத்திசாலியாச்சு, நிறைய கேள்வி கேட்க போகிறாருன்னெலாம் ஒரு மாதிரி ஒரு இது கொஸ்டின் இருந்துச்சு. அப்புறம் பழக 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 அவர் யாருங்கிறது க்ளீனாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நான் ஒரு 2-3 நாள் உட்காந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அவர் வீட்டுக்குள்ளேயே. அப்போயே நல்லா தெரிஞ்சிருச்சு அவருக்குள்ள ஒரு மனிதாபிமானம் இருக்குது, ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்குது, நல்ல தாட்ஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. வருவார், அவருக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா மட்டும் கேள்வி கேட்பார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னா சைலண்ட்டாக இருப்பார். Good cooperation. அவர் கதை சொன்ன கதை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்களான்னு பார்ப்பார். அது போயிட்டுருக்கவே எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டார். அதையும் தாண்டி சில இடங்களில் இது எப்படி சார்னா, சார் அதை விட்டுருங்க சார், அது மாஸ், அது என் ஏரியா விட்டுருங்க, அதை நான் பார்த்துக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்னீக் பீக் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபஸ்ட்டு டீ கடை சீனு. இப்போ எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே மாஸ் மாஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது காரணம் இல்லாமல் அதுவாக தான் இருந்திருக்கும் ரெண்டு பேருமே.
உங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி நம்ம போஸ்டர் அது இதில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் நீங்கள் நேரில் பார்க்கும்போது ஸோ ஸ்பெஷலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல இந்த சீன் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பர்சனலாக. ஸோ அது அந்த மாதிரி ஏதாவது மறக்க முடியாத சீன்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
ரெண்டு இருக்குங்க அதில். ரெண்டுமே வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணது. இன்டர்வலும் கிளைமேக்ஸும். இன்டர்வலில் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேன் இருக்கும் சும்மா ஆடியன்ஸுக்கு. அதை ரொம்ப எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அவங்க. பட் அதை ரொம்ப வந்து பட்ஜெட்டில் பண்ணுவோம். அது என்ன விஎஃப்எக்ஸ் ஜாஸ்தி, அது நிறைய அந்த ரோப் காஸ்டியூம் ஹீரோயின் கொடுத்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு 6 நாள் ஷூட் பண்ணுவோம் ஒரு ஃபேக்ட்ரியில். ஒரு வித் ஃபைட் சீக்வன்ஸு, டைலாக்கு எல்லாமே இருக்குது அதில். அதை வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டு நாங்கள் பண்ண பட்ஜெட்டில் பண்ண பெரிய பட்ஜெட்டில் பண்ண ஒரு இன்டர்வல். பட் அதே மாதிரி கிளைமேக்ஸ், நம்மளோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குவாரியில் ஷூட் பண்ணியிருப்போம். டே ஃபார் நைட் பண்ணணும். அது நைட் பர்மிஷன் கிடையாது அந்த குவாரியில். ஸோ டே ஃபார் நைட் பண்ணும்போது சார்கிட்ட சொன்னேன், இது என்ன சார் பண்ணுறது, நைட் பண்ண மாட்டாங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆக வேண்டியதாக இருக்குமே, இப்போ வேறு லொக்கேஷன் மாற்றணும்னா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, டே ஃபார் நைட் பண்ணி தரேன் நான். இல்லை சார், நான் முந்தைய டே ஃபார் நைட் படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி திருப்தியாக இல்லையே, எனக்கு திருப்தியாக வேணுமே கேட்கும்போது இவர் ஆல்ரெடி ஒப்பம்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் சார் மோகன்லால் வச்சு. ஓ, அப்புறம் அதை எனக்கு காமிச்சார். ஓ, இதை திருப்தி இதை விட பெட்டராக வருமா சார், எனக்கு கவலைப்படாதீங்க சொல்லி எனக்கு ஷூட் பண்ணி ரெஃபரன்ஸ் காமிச்சார். இப்படி தான் வரும், எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு. அது காமிச்சோன்னா நான் ஹாப்பி ஆகிட்டேன். பட் அதை பண்ணி ஷூட்டிங் முடிச்சுட்டு அது ஒரு 8 நாள் எடுத்தோம் அந்த கிளைமேக்ஸ். ரொம்ப பிரம்மாண்டமான பொருட்செலவு, நல்ல பட்ஜெட்டு. பட் எங்கள் ரவி சார் வந்து எதுக்கும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் சொன்ன கதையை மட்டும் எடுத்து கையில் கொடுத்துருங்கன்னு சொல்லி வேறு மிரட்டி வச்சுருக்காரு என்ன. நான் வந்து அது எனக்காக தான் சொல்கிறாரு.
நீங்கள் பெரிய டேரக்டர் ஆகணுங்கிற ஆசை அவருக்கு ஜாஸ்தி இருக்கு என் மேலே. அது நம்பிக்கையே இருந்துச்சு, கொடுத்தாரு. அப்புறம் டே ஃபார் நைட்டு அப்படின்னு பண்ணும்போது அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணி அது சார் கொண்டு போயிட்டு வந்து பாம்பேயில் வந்து அது விஎஃப்எக்ஸ் அது தனியாக வந்து ஹரிஹரசூர் விஎஃப்எக்ஸ் நைட் எஃபெக்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஸ்பெஷலாக போயிட்டு பாம்பேயில் போயிட்டு வந்து சார் வந்து ஒரு 1 வீக்கு அங்கேயே உட்காந்து டே நைட்டு தூங்காமல் கொள்ளாமல் அதையும் வந்து ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு காமிச்சாருங்க. அப்போ ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஆஹா, நம்ம பார்த்துட்டு ஒரு டோன் ஸ்பெஷலிஸ்ட்டு ஒரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. 2-3 ஒரு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பட் அதில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு 2-3 படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது உதாரணத்துக்கு கந்தசாமி, இயற்கை, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவரோட ஃப்ரேமிங் சென்ஸ் எல்லாம். ஸோ நம்பி வந்தேன், அழகாக வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு.
சார் நிறைய விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு சொன்னீங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த விஷயம் தான் ரொம்ப மெனக்கெட்ட விஷயம்னு எது சார் சொல்லுவீங்க?
இப்போ எல்லா விஷயங்களையுமே எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸுமே கொஞ்சம், ஏன்னா நிறைய எல்லாமே நைட் எஃபெக்ட், நைட்டில் நடக்கிற சீக்வன்சஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருப்போம். அதில் ஹீரோ ஹீரோயின் கிடையாது, ஒன்லி டைரக்டோரியல் பாயிண்டில் வந்து அந்த கதையை சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கு வந்து சில்வா மாஸ்டர் தான் வந்து ஒரு 4-5 நாள் நாங்கள் நைட்லேயே அதை ஷூட் பண்ணோம். அது வந்து என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு கேமரா தான் அது ஒரு கேரக்டராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் பண்ணக்குள்ள வந்து அது மோர் இதாக இருந்துச்சு நம்மளுக்கு, எப்படி நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது. அது ரொம்ப சிறப்பாக வந்துச்சு. அதே போல் இவருக்கு வந்து opening and end sequence வந்து இந்த கிளைமேக்ஸு, அதுக்கு லொக்கேஷன் பல இடத்த தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அங்கெல்லாம் ஃபீசிபிலிட்டியில் ஒர்க் பண்ணுறதுக்கு இங்கே தான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணனாலும் இங்கேயும் ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருந்தது. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷனில் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது தான். இப்போது டே ஃபார் நைட்னா நார்மலாக என்ன செய்வாங்க, நார்மலாக டேயில் ஷூட் பண்ணிவிட்டு அதை டிஐயில் கொண்டு போய் அப்படியே ப்ளூ ஆக்கி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இதில் நம்மளுடைய இன்புட் என்ன இருக்குன்னா, அது ஒரு கல்குவாரி இருந்துச்சுன்னா அங்கே என்னென்ன லைட்டு ஆம்பியன்ஸ் என்ன இருக்கும், எப்படி ஹாலஜன் லைட்லாம் போட்டிருப்பாங்க, அப்புறம் அந்த தீப்பந்தமெல்லாம் கொளுத்தி வச்சுருப்பாங்க சில ஏரியாக்களுக்கு. இது மாதிரி இப்போ ஃபிசிக்கலாக வந்து சில பொருள்கள்லாம் அதில் வச்சு அதை டேயில் ஷூட் பண்ணி அதை நைட்டாக கொண்டு வர்றதுக்கு வந்து பெரிய மெனக்கெடல் இருந்துச்சு. அதாவது ஒரு படத்துக்கு டிஐ பண்ணோம்ல, அது வந்து இந்த ஒரு சீக்வன்ஸு என்னென்னா இது 10 minutes sequence.
10 minutes.
So அதுக்கான வேலையை வந்து இந்த ஒரு மாதம் அந்த வேலையை வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து என் லைஃப் டைமில் வந்து இந்த ஒரு சீக்வன்ஸுக்கு இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணது இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Super sir. Sir, பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கிற கண்டென்ட் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ட்ராகாக இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். கமர்ஷியல் கொஞ்சம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். இந்த படத்தில் நம்ம படத்தில் எப்படி சார் இருக்கும் கமர்ஷியல்?
எஸ், கமர்ஷியல் வந்து நம்ம படத்தில் வந்து அதிகமாகவே இருக்கும், நிறையவா இருக்கும். அதுக்காக அந்த படு கமர்ஷியலில் அந்த மாதிரிலாம் இல்லை. என்னோடய ஸ்டோரி டெல்லிங் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்குமே நான் சொல்கிறேன். ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதை சொல்லுவோம் இல்லையா, ஜென்ரலாக ஒரு கதை சொல்லும்போது அந்த கதையை வேகமாக சொல்லி முடிக்க முடியாது. ஸோ கதை சொல்லும்போது அந்த கதை மைண்டில் ஏறணும் ஆடியன்ஸ்க்கு. பட் அது சொல்கிற வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு நிதானம் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டு வேகமாக போய் இன்டர்வல் இருக்கும். ஸோ இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஸ்டார்ட் ஆகிற வேறு ஒரு கதை ஸ்டார்ட் ஆகும், வேறு இது ரிலேட்டடான கதை ஸ்டார்ட் ஆகும். அதுவும் இன்னும் வேகமாக இருக்கும், கிளைமேக்ஸும் வேகம். எங்கேயுமே வந்து தோய்வே இருக்காது இந்த திரைக்கதையில். நிச்சயமாக ஸ்பீடு தான் இருக்கும் நிச்சயமாக.
அப்பார்ட் ஃப்ரம் this காமெடி ட்ராக் ஏதாவது இருக்கா சார் படம்?
இல்லை, இந்த காமெடி ட்ராக்குன்னு தனியாக வச்சோம்னா கதைக்கு வெளியில் போயிட்டு மறுபடியும் வந்து காமெடி பார்த்துட்டு கதைக்குள்ளே வரா மாதிரி இருக்கும். அதாவது வீட்டுக்கு வெளில போயிட்டு மறுபடியும் உள்ளே வர மாதிரி இருக்கும் இல்லையா தேட்டரு, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து சதீஷை வந்து ஹீரோ வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இல்லையா, நான் சதீஷ் வந்து அவர் பக்கத்தில் இன்னொரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸராக அவர் வச்சுருக்கேன். ஸோ அவர் பேசுறதுக்குலாம் ஒரு நல்ல நல்ல கவுண்டர்ஸ் இருக்கும், ஒரு ஹியூமர் ஒர்க் அவுட் ஆகிருக்கு, நல்லாவும் பண்ணியிருக்கார் சதீஷ் சார்.
ரொமான்டிக் சாங்ஸ் இல்லை அந்த மாதிரி ஏதாவது படத்தில் கமர்ஷியல் சாங்ஸ் இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்தில்?
நிச்சயமாக இருக்குது. சாங்ஸ் நல்லா இருக்குது. 2 சாங்ஸ் தமன் போட்டிருக்காரு. ஒரு லவ் சாங் இப்போ கேட்டிருப்பீங்க, விசிஏ விசிறி அப்படின்னு ஒரு சாங் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரு நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
யுவன் பாடியிருக்காரு.
Yuvan Shankar Raja பாடியிருக்காரு. அந்த ஒரு சாங் இருக்குது. அப்புறம் ஹீரோயினுக்கு வந்து சொல்ல ஒரு மாண்டேஜ் சாங்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன மாண்டேஜாக இருந்தாலும் குட்டி குட்டி ஸ்டோரி டெல்லிங்கில் இருக்கும், சின்ன சின்ன ஒரு குட்டி குட்டி சோஷியல் இருக்கும்.
ஸ்டோரி டெல்லிங் தான்.
ஒரு சில ஃப்ரேம்ஸ் வந்து உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும், தாண்டி வந்து நம்ம எடுத்தோம்லாம் தாண்டி உங்களுக்கே ரொம்ப ஒரு சில ஃப்ரேம்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும். அது பாட்டில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
டெஃபினட்டாக அந்த விசிஏ விசிறி சாங்க்கு வந்து லொக்கேஷன்ஸை வந்து சிறப்பாக அமைஞ்சது. அதில் கம்போசிஷனே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் வந்து தினேஷ் தான். அது வந்து அது ஒரு மாதிரி இந்த பாய்ஸ் இதெல்லாம் வந்து நார்மலாக ஒரு குரூப் ஆடுவாங்களே, இதில் வந்து ஒரு அரேஞ்ச்டு ஒரு மாதிரி ஃபோர் கிரவுண்ட் பேக் கிரவுண்ட், அங்கே ஒரு 5 பேர் இருப்பாங்க ஃபோர் கிரவுண்டில். அந்த அந்த கம்போசிஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த சாங் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் தான். கிளைமேக்ஸில் எப்படின்னா அந்த டோன் வந்து ஒரு மூன் லைட் எஃபெக்ட்டு, காலையில் ஏர்லி மார்னிங் ஆக போகுது, அந்த ஒரு பரபரப்பு இருக்கும், மார்னிங் ஆயிருமோ அந்த சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ அதுக்கான அந்த டோன் பிடிச்சி அந்த ஸ்கையெல்லாம் அந்த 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 இதில் ஒர்க் பண்ணி கொண்டு வந்தது வந்து ரொம்ப எனக்கு வந்து திருப்தியாக இருந்தது.
சார் தொடர்ந்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி சார். ஸோ இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு மக்கள்லாம் வெளியே போகும்போது எந்த மாதிரி ஒரு கனெக்டோட வெளியே போவாங்க?
வெளியில் போயிட்டு வந்து ஒரு ஒரு பொருள் வாங்குறாங்க, ஒரு டீ சாப்பிட்றாங்க, ஒரு காஃபி சாப்பிட்றாங்க, இல்லை வெளியில் போய் ஏதாவது ஒன்று ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறாங்க, இல்லை ஒரு ஃபுட்டு சாப்பிட்றேன்னா கூட யோசிச்சு பார்த்துட்டு சாப்பிடுவாங்க நிச்சயமாக.
கண்டிப்பாக சார்.
ஒரு செகண்ட் யோசிச்சு பார்ப்பாங்க. திருப்பி ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா எக்ஸ்பைரி டேட் பார்ப்பாங்க, இது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. ஒரு நிலை அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு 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 செக்கிங் வந்துடும். இப்போ நம்ம siddharth என்னென்ன வேலை பண்ணாரோ அதெல்லாம் அவங்க வந்து ஒரு பொருள் வாங்கும்போது பார்த்து பண்ணுவாங்க. அருவம் படம் வர 11ஆம் தேதி கம்மிங் ஃப்ரைடே வந்து ரிலீஸ் ஆக போகுது. தயவு செஞ்சு போய் தேட்டரில் பாருங்கள். தேட்டரில் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக சொல்கிறேன்.
அருவம் படம் வந்து வருகிற 11ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் வந்து இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக நாங்கள் எடுத்திருக்கோம். நிறைய விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதை தியேட்டரில் போய் பார்த்து ரசிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, பப்பி படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன? Option A Malavika மோகனன், option B Samyuktha H, option C Raashi Khanna, option D Anu Emmanuel. இந்த 4 ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆப்ஷனை சூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்களுக்கு வந்து குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏசுதி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.